மதிப்பிற்குரிய கன்னி ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நிகழவிருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சியால் என்ன சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு பாசிட்டிவான பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, புதுசாக நாம் இந்த காணொலியை பார்க்கணும்னா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். கன்னி ராசி புதன் பகவானை ஆட்சி வீடாக கொண்ட ராசி. என் அதிபதி புதன் பகவான். புதன் புத்தி, செயல்திறன், அறிவு, புத்தி கூர்மை, சுய புத்தி, பேச்சு திறமை, எழுத்து திறமை, ஒரு தகவல் தொழில்நுட்ப செய்தி பரிமாற்றம், மீடியாக்கள், பத்திரிகை துறை, இந்த மாதிரியான துறைகளில் உங்களை சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பில் இந்த புதன் பகவான் வச்சிருப்பார். ஓயாமல் உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் கன்னிராசிக்காரவங்க தான். சக்கரை மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டால் கன்னிராசிக்காரவங்க தான். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது, காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது கன்னிராசி. கடினமான உழைப்பு ராசி, உழைப்பதற்கென்றே பிறந்தவங்க. ஒரு நாள் ஒரு பொழுது உட்காந்து ஒரு சோறு நிம்மதியாக சாப்பிடலையா, ஓடிக்கிட்டே தான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய சில பேர் கன்னிராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஓடி ஓடி உபகாரம் செய்கிறவங்க யாருன்னு கேட்டால் சில பேர் கன்னிராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. இவங்களை யாராவது தேடி வந்து ஒரு சின்ன உதவி கேட்டால் தாம் வேலையை விட்டுட்டு போய் ஓடி போய் உதவி செஞ்சு அவங்களுக்கு ஒரு உபகாரம் செஞ்சு அவங்கள வந்து மனசு திருப்திப்படுத்தக்கூடியவங்க யாருன்னு கேட்டால் கன்னிராசிக்காரவங்க தான். தனக்கான வேலைகள் எவ்வளோ இருந்தாலும் சரி, அந்த ஒரு சுச்சுவேஷனில் யாராவது தேடி வந்துட்டாங்கன்னா அந்த வேலையை நிப்பாட்டிட்டு அவங்க பின்னாடி போயிடுவாங்க. எதுலேயுமே இறக்க குணம் அதிகம், எதுலேயுமே இறக்க குணம் அதிகம். தானும் தன்னை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல கன்னிராசிக்காரவங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இதில் தான் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி. கன்னிராசிக்காரவங்களுக்கு எதில் மனசு திருப்தி அடைவாங்கன்னு கேட்டால், இந்த தன்னால் மற்றவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க பார்த்தீங்களா, அதை பார்த்து இவங்க பயங்கரமாக திருப்தி அடைஞ்சுக்கிடுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கையா, இன்னாருக்கு நான் ஒரு உதவி செஞ்சேன், அவங்க என்னை வாழ்த்தோ வாழ்த்துன்னு வாழ்த்துனாங்க, ஆனால் வாழ்த்தாட்டியும் கூட பரவாயில்லையா, அவர் கொஞ்சம் இப்போ நல்லா இருக்காரு பாரு, அவங்க முகத்தை பார்த்தீங்களா, அவர் சந்தோஷமாக இருக்காங்க. இவங்க அந்த செஞ்ச உதவி, அந்த உபகாரத்தினால மற்றவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய நபர்கள் கன்னிராசி நண்பர்கள். இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் கன்னிராசி நண்பர்களை தேடி போகிற உதவி கேட்கலாமானா கேட்கலாம். உதவி செய்வதற்கென்றே பிறந்தவர்கள் தான் கன்னிராசி நண்பர்கள். ஆனால் இவங்க வாழ்க்கை உச்சத்தை தொடுமா அப்படின்னு கேட்டால் அதுதாங்க ரொம்ப கஷ்டமான விஷயம். கிட்டத்தட்ட நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேர் கேட்டிங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் உழைச்சி ஓடா தேஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
காலையில் வேலைக்கு போனால் சாயங்காலம் சம்பளம் வாங்கிட்டு வந்து மறுநாள் காலையில் செலவு காசுன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் கன்னிராசி நண்பர்கள் இருப்பாங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணம் அப்படிங்கிறவங்களுக்கு எங்கிட்ட இருந்து தான் செலவு வருமா வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் செலவு வந்து வந்து அவங்கள வந்து ரொம்ப மனசோர்வுக்கு ஆளாக்கும். இதனாலே கடன் வாங்க வேண்டிய கட்டாயம். அந்த கடன் அப்படிங்கிறது இவங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து மீள முடியாத அமைப்புலாம் இருக்குங்க. சார், இப்படியெல்லாம் இருக்கிறமே, இந்த ராகுகேது பயிற்சி நமக்கு என்ன செய்யும்? கன்னிராசி நண்பர்கள் கேட்பாங்க, எனக்கு ஐம்பது வயசாகுது, அறுபது வயசாகுது, எப்போ பார்த்தாலும் குரு அவங்களுக்கு அதை செய்ய போகிறாரு, ராகு இதை செய்ய போகிறாரு, கேது இதை செய்ய போகிறாரு, நீ டாப்பில் வந்துருவா வந்துடுவ அண்டர் கிரவுண்டில் வந்துடுவ அப்படின்னு சொல்லி இந்த பத்து யூடியூப் வந்த காலத்துலேருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கிறீங்க. மாற்றம் வரலையே அப்படின்னு சொன்னால் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் பிறக்கின்ற பொழுதே அறுபது வயசு வரைக்கும் கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அது சுய ஜாதகத்தில் இருக்கும். அது கர்மவினை பயன். பிறந்த உடனே ஒரு ஏழு வயசுல எட்டு வயசுலேயே நல்ல செல்வாக்கியத்தோடு வாழக்கூடிய கன்னிராசி நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. முப்பது வயசுல மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஜாதக அமைப்புகள், சுய ஜாதக அமைப்புகள். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான விஷயம், புரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ பலனுக்கு வருவோம். தற்போது வரை ராசியிலே இருக்கிற கேது பகவான் பன்னிரெண்டுக்கு மாற போகிறார். நிம்மதி ஐயா, நம்மளை பிடிச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தோஷம் விலகிருச்சு. எக்கச்சக்கமான குழப்பம், மன நிம்மதியே கிடையாது ஐயா. நான் மன நிம்மதி அடைஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க, காரணம் உங்கள் ராசியிலே கேது இருந்து குழப்பவாதியாக்கி உங்களை உண்டுலன்னு பண்ணியிருப்பார், நிம்மதியை கெடுத்திருப்பார். முடிவு எடுத்ததுக்கப்புறம் குழப்பம், முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி குழப்பம், ஒரு அந்த எடுத்துக்கிட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது குழப்பம், எங்கே போனாலும் நிம்மதி குறைபாடு, குடும்பத்தில் குழப்பம். என்னையா காரணம்? ராசியில் கேது. இப்போ என்ன பண்ண போகிறாரு? பன்னிரெண்டுக்கு போக போகிறாரு. பன்னிரெண்டு அயன சயன போக விரயஸ்தானம். நல்ல விஷயமா? நல்ல விஷயம். பன்னிரெண்டில் பாவகரங்கள் தான் ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் கேது பகவான் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் கூடும் ஐயா. இது வரைக்கும் எத்தனையோ கோயில் குளங்களெல்லாம் ஏறி வந்துட்டேன், ஒரு புண்ணியம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இப்போ தான் அந்த புண்ணியம் கிடைக்கும். எத்தனை வருஷம்? பதினாறரை வருஷத்துக்கு அப்புறம். அதே மாதிரி ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழுலேருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றார். இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற பிரச்சனை தீர்ந்து நம்ம வெளியில் வரப்போகிறோம். என்னய்யா, யாருக்கிட்ட சேர்ந்தாலும் பிரச்சனை, யாருக்கிட்ட கூட்டு வச்சாலும் பிரச்சனை, வீட்டில் கணவன் மனைவி சண்டை சச்சரவு ஓய மாட்டேங்குது ஐயா, எங்கே போனாலும் பிரச்சனை. ஆனால் ஆசைப்பட்டு எதை செஞ்சாலும் நஷ்டம். கொடுத்த பணம் கொடுத்த வாக்கில் தான் இருக்குது, நானும் நடையாக நடந்துகிட்டு இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குது. எப்போ தான் கிடைக்கும்னே தெரியல. நான் ஒருத்தனுக்கு ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்த காசு ஐயா நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். அந்த கடனை நான் திருப்பி அடைக்கிறது எப்போ? வாங்கிட்டு போனாலும் எப்போ தான் எனக்கு கொடுப்பாரு?
அதை பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்டால் அந்த பணம் இனிமேல் தான் கிடைக்க போகுது. எப்படி ஐயா? இந்த ஏழில் இருந்த ராகு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தூண்டி விட்டு செய்ய வச்சு உங்களை அவஸ்தைப்பட வச்சுட்டு இப்போ அவர் ஆறுக்கு வரப்போகிறார். ஆறாம் இடம் அப்படிங்கிறதுல கடினமான உழைப்பு ஸ்தானத்தில் ராகு வந்து உட்காந்தா அஷ்டலட்சுமி யோகம், எவ்வளவு பணம் வேணாலும் கிடைக்கும். அஷ்டலட்சுமி யோகம் அப்படிங்கிறது ராகு பகவானால் வரக்கூடிய யோகம். அப்போ இங்கே என்ன நடக்கும்? இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது சுபத்துவம் பெறுகின்றது. எப்படி? ஆறில் வந்து பாவி கிரகம் இருந்தால் எப்படியா சுபத்துவம் பெறும்? இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து ராகுவை ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பார். குருவனுடைய பார்வையில் இருக்கிற எந்த ஒரு பாவ கிரகமும் சுபத்துவம் பெற்று நல்ல பலனை வாரி வழங்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்போ கோச்சாரத்தில் ராகு இந்த ஆறாம் இடத்துல இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பன்னிரெண்டுல கேது இருப்பது அதை விட சிறப்பு. இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன கொடுப்பாரு? எதுலேயும் ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துவார். என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையை நம்மளால முடியாதுன்னு சொல்லி போட்டுட்டு வர மாட்டீங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு கையில காசை வாங்கிட்டு தான் வெளியே வரும். அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி. ஐயா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூணாள் வேலையை கூட ஒரு ஆள் செஞ்சுட்டு அந்த ரெண்டு ஆள் சம்பளத்தை எச்சா சேர்த்து வாங்கிட்டு வரக்கூடிய அந்த ஒரு பராக்கிரமமான செயலெல்லாம் வறுமையா, அந்த வீரமெல்லாம் வறுமையா, அந்த அளவுக்கு உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம் இருக்கும். எந்த துறையில் நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலில் வந்து வளர்ச்சி குறையாமல் உங்களுக்கு மேலும் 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 ஒரு லாபகரமான சூழ்நிலையை இந்த ராகு பகவான் எடுத்துவார். அதுக்கப்புறம் இது வரைக்கும் யாரோ ஒருத்தனால பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது, அது யாருன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. நான் எந்தாவது ஒரு சூழ்நிலையை முன்னுக்கு வரும்போதெல்லாம் என்னை தட்டி தட்டி விடுறாங்க. இது எங்கேயா ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனை தட்டி பறிக்கக்கூடிய சூழ்நிலையில் சில பேர் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் நல்ல பேரை சில பேர் கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களுடைய குடுக்கல் வாங்கல சில பேர் கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்த்து உழைச்சி சம்பாதிச்சு கடனை கட்டலாம்னு சொல்லி நேர்மையாக போயிட்டு போய் கடன் கொடுத்தவர் உங்களை அழகாக கொண்டு போயிட்டு தான் இருப்பார், பிரச்சனையெல்லாம் கொண்டு போவார். அதில் இடையில ஒரு ஆள் புகுந்து உங்களை உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்க வச்சுருவாங்க. இப்படி சுற்றி சுற்றி ப்ரெஷர் கொடுத்தவங்கெல்லாம் ராகு ஆறில் வருவது காணாமல் போயிடுவாங்கன்னு அர்த்தம். எதிரிகள் தொல்லை ஒழிகிறது. ஐயா ரொம்ப நாளாக தீராத நோய் ஐயா, ஒரு தீராத பிரச்சனையில் இருக்கிறேன், ஒரு ரத்த காயம் பட்டு ஆறவே மாட்டேங்குது ஐயா. அது மாதிரி வயிறு பிரச்சனை ஐயா, வாய்வு கோளாறு ஐயா, கால்வலி ஐயா, என்னன்னே தெரியல, எப்போ தீரும்னே தெரியல, இவ்வளவு பிரச்சனை இருக்குது ஐயா. எப்பயாவது அது இது மாறுமா? எப்போ தான் நான் மருந்து மாத்திரை எடுத்தால் அது சரியாகும்? நானும் ஓயாமல் ஒரு நாளைக்கு பத்து மாத்திரை முழுங்கிக்கிட்டு தான் இருக்கேன், எப்போ சரியாகும்? அது இப்போ தான் சரியாகும். ராகு ஆறில் வரும்போது அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அப்போ நோயினுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அதில் செலவு பணம் அப்படிங்கிறத செலவாகிற பணத்தை மிச்சப்படுத்துவார்.
தன விஷயத்தில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை, தன செல்வங்கள் விஷயத்தில் நல்லது ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல சேமிப்பை உருவாக்குவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தொடங்கிக்கலாம். அதுக்கு ராகு பகவான் கை கொடுப்பார். இந்த இதனாலேயே முக்கால்வாசி உங்கள் செல்வாக்கு சொல்வாக்கு உயரும் ஐயா, உங்களுக்கு மதிப்பு உயரும் ஐயா. இதுக்கு முன்னாடி நம்மளை யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்கன்னு கூட சில பேர் மதிச்சிருக்க மாட்டாங்க. என்ன சொன்னாலும் என் வார்த்தையை காதில் யாரும் கேட்கறது கிடையாது. நான் நல்லதே சொன்னாலும் என்னை முன்னாடி விட்டு பின்னாடி தான் பேசுகிறாங்க. நான் நல்லதே பண்ணாலும் என்கிட்ட வாங்கி அனுபவிச்சாலும் என்னை முன்னாடி விட்டு பின்னாடி தான் பேசுகிறாங்க. ஆயிரம் பேருக்கு உதவி செஞ்சேன், இன்றைக்கி எனக்கு ஒத்த ரூபா உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா? இனிமேல் அந்த பிரச்சனை இல்லை. அப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் போட்ட பக்கா பிளானிங் என்னது? நம்ம நம்மளை வந்து உதாசனப்படுத்துறதுக்கு முன்னாடி தலைமிருந்து வாழணும். அதுக்கு ஒரு காலகட்டம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா, அது இப்போ தான். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாராளமாக போகலாம். வேலைக்கு தானே போகிறோம். ராகு மாய கிரகம் இல்லையா, சாய கிரகம், கடல் கடந்து பயணிக்க வைப்பார். எங்கே வேணாலும் போய்க்க, கூடவே வர்றேன், சப்போர்ட் பண்ணுறேன், நீ என்ன வேணாலும் செய்ய, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், காசு பணத்தை சம்பாதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சம்பாதிக்க வைப்பார். அதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேற்று மொழி பேசக்கூடியவங்க, அந்நிய மதத்தில் இருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அது எங்கே போய் நடக்கும்? வேலை செய்கிற இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் கைகோர்த்து பயணிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களால நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் ஐயா. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களெல்லாம் ராகு ஆறுலேருந்து உங்களுக்கு ஒரு சுபத்துவத்தோட குருவினுடைய பார்வையினால் சுபத்துவம் பெற்று எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு பக்கபலமாக இருந்து செயல்படுவார். அப்போ நமக்கு என்னது கடன் பிரச்சனை தீரும் ஐயா. இந்த காலகட்டத்தில் இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கடனாளியாக இருந்தாலும் அந்த கடன்லேருந்து மீண்டும் வெளியே வந்துடுங்க. அது எப்படி பணம் கிடைக்குமா? ராகு ஆறில் வந்தாலே உங்களை எப்படினாலும் பணம் சம்பாதிக்க வைப்பார் ஐயா. கட்டாயம் சம்பாதிச்சு நல்லா வருவீங்க. அதே மாதிரி பன்னிரெண்டில் கேது. இப்போ தேவையில்லாத செலவெல்லாம் செஞ்சு நம்ம பிரச்சனைக்கு ஆளாயிருப்போம். இப்போ என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? தேவையான செலவு செய்ய போகிறோம். அப்போ எல்லாமே சுப செலவுகள். அந்த சுப செலவுகள் என்னய்யா? ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு இடம் வாங்க போகிறோம், பிள்ளைகள் கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறோம், சடங்கு சீர் பண்ண போகிறோம். இப்படி சுபகாரியங்கள் நிறைய செஞ்சு அதற்கான பணத்தை செலவழிக்க போகிறோம். ஆபரண சேர்க்கை நிறைய வாங்க போகிறோம். பொன்பொருள் ஆபரண சேர்க்கை நிச்சயமாக ஏற்படும். அது கேது பகவான் கொடுப்பார், வாங்க வைப்பார். அது பணம் எங்கேருந்து வரும்? ஆறில் இருக்கிற ராகு கொடுப்பார். அது எப்படியா? நம்ம தான் ஒரு மடங்குக்கு பன்மடங்கு உழைச்சி லாபத்தை பெற போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ இவ்வளவு தேவைகளுக்கும் பணத்தை ஆறாம் இடத்து ராகு உங்களுக்கு கொடுப்பாரு. இது வரைக்கும் வெளிநாடு, வெளியூர் வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு நான் வேலைக்காக முயற்சி பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். தாராளமாக கிளம்பிக்கலாம். போனோம்னா நாலு காசு சம்பாதிச்சுட்டு வந்து வீட்டில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே சக்ஸஸ் பண்ணிக்கலாம்.
வீடு கட்டுற பிரச்சனை குறையெல்லாம் நிற்கிது, பாதியில் போட்டு விட்டு போனது, நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எப்பயா தீரும்? இப்போ தான் தீரும், இப்போ தான் அந்த வேலை முடிவுக்கு வரும், அதுக்கான பணம் பொருள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நான் ஒரு ஆன்மீக பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், நிறைய கோயில்களெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு நினைக்க நினைக்கிறேன், அங்கெல்லாம் போக முடியுமா? தாராளமாக போகலாம் ஐயா. இதுக்குன்னே ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி நீங்கள் போவீங்க, அதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை, தயவு செய்து முன்னாடி இருந்த மாதிரி யாருக்காவது ஜாமீன் போட்டுறாதீங்க. ரொம்ப ஓடி ஓடி உதவி செய்கிறேன்னு சொல்லிக்கின்னு செஞ்சு மாட்டிக்கிறாதீங்க. தனக்கு வச்சுட்டு தானம் பண்ணுங்க. அது யாராக இருந்துட்டு போட்டு கவலையே படாதீங்க. ஏன்னா இருக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி. நீங்கள் கொடுத்ததை கறக்க பாருங்க, உங்களுக்கு இருக்கிற கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்க பாருங்க. உதவி செஞ்சு உதவி செஞ்சு ஒன்றுமில்லாமல் போயிடாதீங்க. உங்களுடைய எதிர்கால தேவைக்கு ஒரு பிடிப்புத்தன்மை ஏற்படுத்தி காசு பணத்தை சிக்கனம் பண்ணி ஒழிச்சு வைங்க. ஒரு ப்ராப்பர்ட்டியை மறைச்சு வைங்க. கும்பத்தில் ராகு பகவான் வந்தால் ப்ராப்பர்ட்டியை மறைச்சு ஒழிச்சு வைக்கணும். பணம் ஒழிப்பு, ஏதாவது ஒரு பேங்கில் போய் ஒழிச்சு போட்டு வச்சிடுறது, பினாமி பேரில் போட்டு வச்சிடுறது, சொத்து வாங்கி பினாமி பேரில் எழுதி வச்சிடுறது, இப்படியான வேலைகளெல்லாம் செய்யுங்க. அதுக்கெல்லாம் நல்லது ஒரு வாய்ப்பு. புரியுதுங்களா? இது மாதிரி இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்யத்தான் காத்துக்கிட்டு இருக்குது. கல்யாணம், சுபகாரியங்கள், வீடு மண்மனை யோகங்கள், நல்லதொரு வண்டி வாகனங்கள், ஆன்மீக பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள், கோயில் திருப்பணிகள், கும்பாபிஷேக பணிகள், இதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னே சொல்லிக்கலாம். அப்போ இதுக்கு முன்னாடி நாம் எவ்வளவு கஷ்டங்களையெல்லாம் அனுபவிச்சோமோ, எவ்வளவு துன்பங்கள் துயரங்களெல்லாம் அனுபவிச்சோமோ, அதுக்கு ஒரு பிராயச்சித்தமாக இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நல்லது ஒரு சுபத்துவத்தோடு வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் பணம் பொருள் செல்வாக்கியத்தை கொடுப்பாங்க. அதனால் நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்கத்தான் காத்திருக்கிறோம். நல்ல விஷயமே நடக்கும். சந்தோஷமாக மனசு திருப்தியாக இந்த ஒன்றரை வருஷத்தை நாம் எதிர்கொள்ளலாம். உங்கள் ஜாதக ரீதியாக யோக தசைகளெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பிரச்சனையே கிடையாது. இதே ராகு யோகாதிபதியாக இருந்து ஆறில் இருந்தாருன்னா இந்த பதினெட்டு வருஷ தசை அப்படிங்கிறத மிக நீங்கள் தான் கோடீஸ்வரர். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய ராகு கேது பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது கன்னிராசி நண்பர்களுடைய வாழ்க்கையை உச்சத்தில் கொண்டு போய் வச்சு அழகு பார்க்கக்கூடிய அமைப்பில் பணம் பொருள் செல்வாக்கியத்தை கொடுத்து சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.